அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக்கும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லகும் அஅமாலகும் யக்ஃபிர் லகும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸன ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீய எண்ணங்கள் செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. அல்லாஹ் யாரை நேரு வழி செலுத்தவில்லையோ அல்லாஹ் யாருக்கு நேர்வழி செலுத்தவில்லையோ அவர்களுக்கு நேர்வழி காட்டுவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள்.
மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவர்களில் அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கு பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான், உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானமையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் விதத்துகளாகும். ஒவ்வொரு விதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அறிந்தால் இந்த உலகத்தில் நல்லதை செய்கிறோம் என்ற பெயரில், நல்லதை ஏவுகிறோம் என்ற பெயரில் மக்களும் சரி, ஓதி படித்தவர்களும் சரி, ஜாரத் என்ற பெயரில் தர்காக்களை கட்டி வைத்துக்கொண்டு மனிதர்களை மிக இலகுவாக நரகத்தின் பக்கம் அழைத்து கொண்டு செல்கிறார்கள் என்பதுதான் உண்மை. முஸ்லீம்களை மட்டும் அழைத்து கொண்டு செல்லவில்லை, பிற மனிதர்களையும் அங்கே வரவழைத்து ஏகபோக பொய்யைகளை கூறி, நடக்காத ஒன்றை நடந்ததாக கூறி அந்த மக்களையும் நம்ப வைத்து ஏக இறைவனை மரக்கடிக்க செய்து அனைத்து மக்களையும் வரவழைத்து பணம் சம்பாதிப்பது மட்டுமல்லாமல் அவர்களை அறியாமையில் என்ற ஒரு இடத்தில் வைத்து வைத்துவிட்டு அவர்களை நரகத்திற்கு கொண்டு செல்லும் அழகான ஒரு அற்புதமான ஒரு காரியம் நடந்தேறிக் கொண்டே இருக்கின்றது. இந்த உலகம் இந்த உலகத்தில் அதிக பயங்கரமான ஷிர்கை உண்டாக்கக்கூடிய தலையை தலைமை பீடம் அஜ்மீர் தர்வா தர்காவாக உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கபர்களை யாரெல்லாம் எழுப்பியிருக்கிறார்களோ அதை இடித்து விட்டு வாருங்கள் என்று. அதனை ஏற்றுக்கொண்ட இந்த சமுதாயம் ஒருபோதும் அதை செவியேற்காமல் தனக்கு சாதகமாக முன் சென்ற சமுதாயத்தினர் தன்னுடைய நபிமார்களை எவ்வாறு கடவுளாக கும் வணங்கினார்களோ அவர்களைப் போலவே இவர்களும் வணங்க துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்ததன் காரணமாக கண்டவர்களை எல்லாம் அடக்கி வைத்து கொண்டு இவர்தான் நல்லவர், இவர்தான் அவுலியா என்ற பெயரில் மனிதர்களை வழிகெடுத்து அதன் மூலம் சம்பாதித்து வயிறுகளை வளர்க்கும் இவர்களை என்னவென்று சொல்வது என்று தெரியவில்லை. அறிந்த மக்களும் இவர்களுக்கு பயந்து கொண்டு அது நமக்கேன் இந்த எதிர் நமக்கேன் இந்த ப என்ன சொல்வது தமிழில், அவன் செய்துவிட்டு போகட்டும், நமக்கேன் இந்த காரியம், நாம் நாம் ஏன் இதை தடுக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தில், நாம் தடுத்தால் நமக்கு ஆபத்து வரும் என்ற எண்ணத்தில் அவர்கள் விட்டு விடுகிறார்கள். அவர்கள் நம்பிக்கை அவர்கள் செய்யட்டும் என்ற பெயரில். உதாரணமாக, ஒருவன் தவறு செய்யவில்லை என்றாலும் ஒருமனதாக மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற பொய்யை சொல்லி ஒருவனை தூக்கில் இடுவது போல இங்கே நம்பிக்கை என்ற பெயரில் பல அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. காரணம், அதற்கும் ஒரு அரசியல் இருக்கிறது, ஓட்டு. அந்த ஓட்டு கிடைக்காது என்ற ஒரு ஒரே ஒரு காரணம்தான். மனிதனுக்கு எங்கே தேவைப்படுகிறதோ அங்கே நடிக்கிறான், எங்கே தேவைப்படவில்லை அங்கே அவர்களை ஒடுக்கிறான் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் நல்லது செய்கிற என்ற பெயரில் மக்களை கெடுக்கிறார்கள் இவர்கள். நல்லது செய்கிற என்ற பெயரில் அறியாமையின் காரணமாக இவர்கள் அவர்களிடம் அடங்கி ஒடுங்கி செல்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் உதாரணம் அல்லாஹ் குரானில் கூறியிருக்கிறான். குரங்கு கதை உங்களுக்கு தெரியுமா? குரானில் ஒரு கதை இருக்கு, சனிக்கிழமைக்காரர்கள் என்ற ஒரு விஷயம். அதில் சனிக்கிழமை மட்டும் மீன் மீன் பிடிக்கக்கூடாது என்று இறைவன் சத்தியம் வாங்கிக் கொள்கிறான். ஆனால் மற்ற நாட்களில் அங்கே மீன் மேய்வதில்லை, வருவதும் இல்லை. அந்த சனிக்கிழமை மட்டும் மீன்கள் கரையோரம் வந்து கரையோரம் வருவதில்லாமல் அவ் அளவுக்கு அதிகமான மீன்கள் கரை ஒதுங்கி செல்லும். அப்பொழுது இவர்கள் பார்க்கும் பொழுது மிக கடுமையாக வேதனைக்குள்ளாவார்கள். இது எப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் பொழுது தன்னுடைய சத்தியத்தை மீறி, இறைவனுக்கு கொடுத்த சத்தியத்தை மீறி அவர்கள் மீறி செல்லும் பொழுது அங்கே மீன் பிடிக்க சென்று விடுவார்கள். ஏனென்றால் மற்ற நேரங்களில் அங்கே மீன் வருவதில்லை, மற்ற நாட்களில் வருவதில்லை, சனிக்கிழமை மட்டும்தான் வருகிறது. இது அவர்களுக்கான சோதனை என்று அவர்கள் அறியாமல் அங்கே சென்று மீன் பிடிப்பார்கள். அப்போது செல்லும் பொழுது ஒரு கூட்டம் அவர்களை தடுக்கும். நீங்கள் செல்லாதீர்கள், இறைவன் உங்களிடம் சத்தியம் வாங்கியுள்ளான், மிக கடுமையாக தண்டிப்பான், நீங்கள் கை செய்தப்படுவீர்கள் என்று எச்சரிக்கும் பொழுது அவர்கள் அதை தட்டி கழித்துவிட்டு அவர்கள் அங்கே போவார்கள். அப்பொழுது ஒரு கூட்டம் பார்த்து கொண்டு இருக்கும், ஏனையா உனக்கு இந்த இது, அவர்கள் சென்று விட்டு வரகட்டுமே, உங்களுக்கு ஏன் இந்த விஷயம், அவர்கள் அவர்களுக்காக அவர்கள் நன் அவர்கள் செய்யும் தீமை அவர்களுக்குரியதல்லவா, நீ ஏன் அவரை தடுக்கிறாய், தடுக்காதே, தடுப்பதனால் அவர்கள் நம்மளுக்கு எதிரி எதிரிகள் அவர்கள், அதனால் நீங்கள் தடுக்காதீர்கள் என்று அவர்கள் சமாதானம் என்ற பெயரில் அவர்களுக்கு உடந்தையாக பேசுவார்கள். அவர்களும் சென்று விட்டு மீண்டும் பிடிப்பார்கள். இறைவன் வருவான், நான் உங்களிடம் சத்தியம் வாங்கவில்லையா, நீங்கள் ஏன் என்று இதை செய்தீர்கள் என்று அவர்கள் எடுத்துரைப்பார்கள். அப்பொழுது இறைவன் கடுமையாக கோபப்பட்டு இவர்களையும் அவர்களுக்கு சாதகமாக பேசி அவர்களையும் அந்த கூட்டத்தையும் இழிந்த குரங்களாக ஆக்கி விடுவான். அங்கே தடுத்தவர்கள்தான் சொர்க்கம் நுழைவார்கள் என்ற ஒரு உதாரணத்தை அங்கே வைத்துள்ளான். அதுபோல்தான் இந்த தர்கா நல்லது என்ற பெயரில், ஜாரத் என்ற பெயரில் அறியாதவர்களாகவும் படித்தவர்களும் படித்தவர்களும் மார்க்கம் தெரிந்தவர்களும் கூட அங்கே சென்று ஜாரத் என்ற பெயரில் போய்விட்டு வருகிறார்கள். அது ஒருபோதும் அது ஜாரத் ஆகாது. ஜாரத் என்றால் உங்களுடைய உறவினர்கள் மௌத்தாகிவிட்டால் அங்கே போய் நின்று உங்கள் பெற்றவர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் மைத்தாங்குழியில் போய் நின்று அவர்களுக்காக நீங்கள் தனியாக போய் நின்று துவா செய்துவிட்டு வருவதுதான் ஜாரத். ஆனால் இவர்கள் பித்தா இவர்கள் பொய்களை கூறி கட்டிடங்களை எழுப்பி அதன் மூலம் வசூலித்து அரசாங்கங்களுக்கு அரசாங்கங்களுக்கும் ஒரு கமிஷனை கொடுத்துவிட்டு இவர்கள் என்ன செய்தாலும் அங்கே தடுக்கப் போபவர்களை தடுத்துவிட்டு அழகாக இவர்கள் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். பாத்தி என்ற பேரில் மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த இது உண்மையா பொய்யா என்பதை நாம் உணர வேண்டும் என்றால் ஒரு முறை செத்துவிட்டு தான் வர வேண்டும். யாராவது சாவதற்கு ச தயாராக இருக்கிறீர்களா? இது இந்த தர்கா வழிபாடு கூடாது என்பதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள் என்பதை உணர வேண்டும் என்பால், தெரிய வேண்டும் என்றால் ஒரு முறை செத்துவிட்டு நரகம் அங்கு போய்விட்டு கபருக்குழியில் போய்விட்டு பிறகு வந்தால்தான் புரியும். அதற்கான அனுமதியும் இல்லை. அதனால தான் நம்மளை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகையால் விழித்திருந்து தெரிந்து கொள்ளுங்கள், இந்த தர்கா வழிபாடு ஒருபோதும் உங்களை சொர்க்கத்தில் நுழையாத நுழைய விடாது. அது முதல் கொள்கையான லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கையை அடித்து நொறுக்குகிறது. ஆகையால் அதன் மூலம் நீங்கள் நரகம்தான் செல்வீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்பொழுது நாம் தலைப்புக்குள் போவோம்.
நாம் குரான் கூறு குரானில் இருக்கும் முன்னறிவிப்புகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நேற்று பார்த்தது முஸ்லீம்களின் வெற்றி பற்றி முன்னறிவிப்பு வா முன்னறிவிப்பு பற்றி பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்கிற தலைப்பு யாராலும் கொல்ல முடியாத தலைவர். யாராலும் கொல்ல முடியாத தலைவர். குரானில் ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரும் கொல்ல முடியாது என்ற கருத்து சொல்லப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய சமுதாயத்தில் இருந்த அனைத்து தீமைகளையும் தைரியமாக எதிர்த்ததால் ஏராளமான எதிரிகளை சம்பாதித்து வைத்திருந்தார்கள். அவர்களை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று பல வகையிலும் முயற்சிகள் நடந்தன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோட்டை கொத்தளங்களில் ஒளிந்து கொண்டிருக்கவில்லை, குடிசையில் தான் வசித்தார்கள். வாயிற்காப்போன் யாரும் இருக்கவில்லை. வீதியில் சாதாரணமாக நடமாறினார்கள். உயிரை காக்க எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. எந்த கொள்கையிலும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. போர்க்களங்களிலும் பங்கெடுத்தது கொல்லப்படுவதற்கான வாய்ப்பை தாமாகவே எதிரிகளுக்கு வழங்கி இருந்தார்கள். ஆனாலும் அவர்களை யாரும் கொல்ல முடியவில்லை. தினமும் ஐந்து நேர தொழுகை நடத்துவதற்காக பள்ளிவாசலுக்கு வந்து மக்களோடு மக்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அன்றைய நிலையில் மிக எளிதான ஒருவரை கொல்வது என்றால் அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிடத்தில் இருந்தார்கள். அப்படி இருந்தும் உம்மை இறைவன் காப்பான் என்று இவ்வசனத்தில் சொல்லப்படும் முன் அறிவிப்பு நிறைவேறியது. இப்படி அறைகூவல் விட்டதை முறியடிப்பதற்காகவாது எதிரிகள் அவரை கொன்றிருந்தால் இது பொய்யான மார்க்கம் என்று நிரூபித்திருப்பார்கள். ஆனாலும் இயலவில்லை. இது இறைவனது வார்த்தையாகும். உத்தரவாதமாகவும் இல்லாதிருந்தால் முஹம்மது நபி அவர்கள் என்றோ கொல்லப்பட்டிருப்ப கொல்லப்பட்டிருப்பார்கள். அவர்கள் கொல்லப்படாமல் இயற்கையாக மரணித்தது திருக்குரான் இறைவேதம் என்பதற்கான நிரூப நிரூபணங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது.
என்னை எவரும் கொல்ல முடியாது என்று அறிவித்து விட்டு சர்வ சாதாரணமாக இன்றைய உலகில் எவரும் நடமாட முடியாது. அதுவும் தீய சக்திகளை எதிர்த்து போரிடுவோர் இப்படி அறிவித்தால் அடுத்த நாளே அவரது கதை முடிக்கப்பட்டுவிடும். அன்றைய நிலையில் முஹம்மது நபியை போல் சர்வசாதாரணமாகவும் எவ்வித பாதுகாப்பு ஏற்பாடுமின்றியும் மக்களோடு மக்களாக பழகும் ஒருவரை எளிதாக கொல்ல முடியும். ஆனாலும் தன்னை கொல்ல முடியாது என்று அறிவித்தது தாம் கூறுவது இறைவனுக்கு தாம் கூறுவது இறைவாக்கு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்தார்கள். அதை தான் நானும் சொல்கிறேன். நாம் வந்து இறைவனுக்காக வாதிடும் பொழுதும் போரிடும் பொழுதும் அவனுக்காக நாம் வாழும் பொழுது உயிரை துச்சமாகத்தான் நாம் மதிக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் கொல்லப்படுவோம். இந்த உயிர் கொடுத்தவன் அல்லாஹ், இந்த உயிரை எடுப்பவனும் அல்லாஹ் தான். எந்த நேரத்தில் எப்பொழுது எடுக்க வேண்டும் என்று அவன் நிர்ணயித்து விட்டால் அதனை ஒருவராலும் பாதுகாக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த உலகம் பயம் மற்றும் ஆசையின் மூலமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் நாம் பயந்து கொண்டு பல விஷயங்களை பல காரியங்களை நாம் எதிர் கண்முன் கண்முன்னே நடந்தாலும் அதனை தவிர்த்துவிட்டு நம் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக பயந்து ஓடுகிறோம். ஒரு சில சொற்ப மனிதர்களே அதனை எதிர்த்து போராடி மரணமடைகின்றனர், வெற்றியும் பெறுகின்றனர். அதற்கு காரணம் இறைவன் ஒருவன் தான். நம்மளுடைய ஈமான் உறுதியாக இருந்தால் நபிகள் நாயகம் சொன்னது போல் முன்னறிவிப்பில் மக்கான மாநகரத்துக்கு ஃபிரௌன் வரும் பொழுது, ஃபிரௌன் இல்லை, அந்த மஸ் மஷிக் தஜ்ஜால் தஜ்ஜால் வரும்பொழுது ஒரு நல்லடியார் மக்காவிலிருந்து வெளியே வந்து தன்னை கொல்லுமாறு கட்டளையிடுவார்கள். அப்பொழுது அவனால் முடியாது. ஏனென்றால் ஒரு முறைதான் அவனுக்கு கொல்வதற்கான வாய்ப்பையும் உயிர் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் இறைவன் கொடுத்திருப்பான் தஜ்ஜாலுக்கு. ஆகையால் நாம் ஈமான் தான் இங்கே உறுதியாக இருக்க வேண்டும். அது வருவது என்பது மிக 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 அரிது. ஏனென்றால் இந்த உலகமே ஆசையும் பயத்தினால் தான் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நாம் தன்னை இயல்பாகவே நம் உயிரை பாதுகாத்து கொள்ளவும் நம்முடைய குடும்பங்களை பாதுகாத்து கொள்ளவும் நமக்கேன் இந்த வம்பு என்று பின்னோக்கி செல்வது இயல்பாக இருக்கிறது. அது நம் நம் மீது குற்றமில்லை, நம் அப்படித்தானே படைக்கப்பட்டுள்ளது. அதையும் மீறி சில மனிதர்கள் முன்னோக்கி செல்கிறார்கள் என்றால் அதன் அவர்களுடைய உறுதியை காட்டுகிறது, மக்களுக்காக ஒரு போராடக்கூடிய குணத்தை காட்டுகிறது. அப்படிதான் பல மனிதர்கள் வரலாறாகவும் சரித்திரமாகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் இன்ஷா நாம் ஒருவராக இருக்க வேண்டும் என்றால் அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து துவா செய்து அதன் நம்மிடம் நம்மளை ஒப்படைத்து விட்டு சென்றால் அதுதான் சிறந்தது. ஒப்படைப்பது பற்றி பேசும் பொழுது இந்த மனிதர்கள் கல்யாணம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நான் துறந்து விட்டேன், நான் ஆசைகளாம் துறந்து விட்டு நான் கடவுளுக்கு அர்ப்பணித்தேன் என்று பொய்யை சொல்லிக்கொண்டு பல மத குருமார்கள் செய்யும் காரியங்கள் அல்லாஹுக்கே வெளிச்சம், இறைவனுக்கே வெளிச்சம். அதை தெரிந்தும் இந்த மக்கள் அவர்களிடம் போவது அதைவிட மிக கொடுமையானது. ஆகையால் இதற் போன்ற காரியங்களை நீங்கள் நேரடியாக இறைவனிடம் கேட்டால் போதும். அந்த அங்கு இருக்கும் அந்த கைவர்களிடம் போவதை தவிர்த்து கொள்ளுங்கள், உங்களை உங்களை காத்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் எதிரிகளை விட இவர்கள்தான் கொடுமையானவர்கள், நயவஞ்சகர்கள், மிக கேவலமானவர்கள். புரிந்து கொண்டால் நல்லாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாம் நல்ல மனிதர்களாகவும் பிறருக்கு நல்லதை எத்தி இருப்பவர்களாகவும் இருக்க வல்ல ரஹ்மானிடம் துவா செய்து கொண்டே இருங்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவன் அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள்.
அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் மீது சுமத்தி விட எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். நான் ஓதுற அந்த உச்சரிப்புகள் குரானில் வந்து நான் ஓதி படித்தவன் கிடையாது, சரியா? நான் பாடம் ஓதி படித்தவனும் கிடையாது, நான் பள்ளிக்கு போனவனும் கிடையாது, நான் குரான் முடித்தவனும் கிடையாது. நான் எல்லாத்தையுமே தன்னிச்சையாக இறைவன் எனக்கு அருள் புரிந்ததால் எனக்கு நானாகவே தெரிந்து கொண்டேன், பல விஷயங்களை அறிந்து கொண்டேன். நானாகவே தமிழில் அரபு அரபு மொழி தமிழில் தமிழாக்கம் செய்த அந்த வரிகளை தான் நான் படிக்கொண்டு மரணம் செய்து கொண்டிருக்கிறேன். அதன் மூலியமாக நான் ஓதும் பொழுது உச்சரிப்புகள் தவறாக இருக்கும், க அந்த நயம் இருக்காது, அந்த வளைவுத்தன்மை இருக்காது. ஆகையால் அதை இறைவன் இன்ஷா அல்லாஹ் மன்னிப்பான். நீங்கள் கோபப்பட்டு எனக்கு தேவையில்லாத செய்திகளை அனுப்பி உங்களுடைய நன்மைகளை என்னிடம் கொடுத்துவிட்டு நீங்கள் கை செய்தப்பட வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரியா? அதற்கு நான் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வாய்ப்பளித்தால் கண்டிப்பான முறையில் அரபு மொழியை கற்றுக்கொண்டு நயம்படவும் அந்த வளைவு நெளிவு சுழிவுடன் ஓத ஆரம்பிப்பேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எனக்காக துவா செய்யுங்கள். அதை விடுத்துவிட்டு என்னை திட்டுவது என்று எடுத்துக்கொண்டு பிறரிடம் போய் என்னை பற்றி புறம் பேசினால் அழகாக நீங்கள் எனக்கு நன்மைகளை சேர்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நான் ஒரு அறிவுரையாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். புரிந்தால் சரி. ஆகையால் நான் சொல்ல வருவது என்னவென்றால், உன்னுடைய நேரலை பார்த்தது ஒரு குத்தமா அப்படிங்கன்னு சொல்ல வரீங்களா? ஆகையால் இது பாருங்க, ஐம்பதுக்கு மேலே போய்கிட்டு இருக்கு, நாலு லைக்கு தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு லைக்கு போடுறதுக்கு உங்களால் முடிய மாட்டேங்குது. இன்ஷா அல்லாஹ். ம் சரி, ஒரே விஷயந்தான், நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள்.
சரியா? நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கட்டாயமாக கொடுக்க வேண்டும். உங்களிடம் ஒரு பொருளாதாரம் வருவது என்றால் அது நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி வருவதில்லை. சரிகிறதா? அது இறைவனாக உங்களிடம் அதை ஒப்படைக்கிறான். யாரோ உங்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று. அதனை மறந்து அதை கொண்டு போய் பேங்கில் போட்டு அதன் மூலியமாக வட்டி சாப்பிடுபவர்களையும் சரி, வட்டி கொடுப்பவர்களையும் சரி, நரகில் போட்டில் நிரந்தரமாக வைத்திருப்பான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரியுதா? குரானில் ஓதி படியுங்கள் தமிழில், அவன் பொருளாதாரத்தை பற்றி என்னவென்று சொல்லியிருக்கிறான் என்று, யாருடைய சொத்து என்று சொல்லியிருக்கிறான் என்று. சரியா? நபிகள் நாயகமும் நபிமார்களும் கஷ்டப்படாதே நீங்கள் கஷ்டப்பட்டு விட்டீர்கள். ஆ நீ நீங்கள் கஷ்டப்படுவதை போல் மற்ற உலகத்தில் யாருமே கஷ்டப்படவில்லை. ஏன் அவர்களுக்கு அந்த பொருளாதாரம் வரவில்லை? உங்களிடமே அந்த பொருளாதாரம் இலகுவாக வந்தது. முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், மூளையை அனைத்து செயல்களையும் இயக்குபவன் அல்லாஹ். எப்படி இயக்கினால் யாருக்கு என்ன கிடைக்கும் என்பதை அவன் அறிந்தவன். ஆகையால் கவனமாக இருங்கள். பொருளாதாரம் உங்களை நோக்கி வருவது என்றால் அதற்கான பதிலை நீங்கள் மகசர் மைதானத்தில் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது மிரட்டலோ உருட்டலோ இல்லை, அல்லாஹ்வின் வாக்கு, நபிகள் நாயகத்துடைய முன்னறிவிப்பு. எவன் ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கரிமாவை மறந்து வாழ்கிறானோ அவன் கை சேதப்பட்டு நரகம் செல்வான் என்பதுதான் உண்மை. நீ யாராக வேணாலும் இரு, அதுதான் உண்மை. நீ பெரிய பெரிய அதிபர் ஆயிரி, லெஜண்ட் ஆயிரி, நீ எவ்வளோ பெரிய ஆளாக கூட இரு, அவனிடத்தில் நீ அடிமைதான். நீனும் சக ம மற்ற மனிதர்களும் ஒரே அறிவுதான், ஒரே மூளைதான், ஒரே ரத்தம்தான். இங்கே பதவிகள் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஏன் ஏற்றத்தாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையே அறியாத நீங்கள் ஒருபோதும் சிந்திக்க மாட்டீர்கள் என்பதுதான் உண்மை. ஏன் ஏற்றத்தாழ்வு உண்டாக்கி வைத்துள்ளான்? மனிதர்களுக்கு அல்ல, படித்தரங்களை இது பண்ணி வச்சிருக்கான் உலகம் இயங்குவதற்கு. சரியா? சில விஷயங்களை பேச முடியாது, அது விதி சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விட்டார்கள். ஆகையால் துருவி துருவி ஆராயதை விட செவி உற்றோம் கட்டுப்பட்டோம் எங்கள் இறைவா உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். இது வந்து அரப், இது வந்து குர்ஆனுடைய டெக்ஸ்ட்டு. சரியா? அதனால் நாம் என்ன பண்ணணும்னா செவி உற்றும் கட்டுப்பட்டோம், அவ்வளோதான். சொன்னதை தான் செய்யணும். அறிவாக யோசிக்கிறேன்னு சொல்லிவிட்டு நரகத்துக்கு போயிடக்கூடாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். சரியா? இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி.